Hello friends, welcome to vettu thottam vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் என்ன வீடியோனா, நம்ம ஆடிப்பட்டத்துக்கு வந்து நம்ம வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக கொஞ்சமாக விதைகள் வந்து விதைக்க போகிறோம். அடுத்தது ஒரு சின்ன அறுவடையும் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் விதைக்கிறதுக்காக இருக்கிற இடத்துல கொஞ்சமாக களைப்பில் எல்லாமே இருந்தது. டெய்லியுமே தண்ணி விடுறதுனால பார்த்தீங்கன்னா களைப்பில் நிறையவே வந்துடுது. அப்பப்போ செடிகளுக்கு தண்ணி விடும்போது இருக்கிற களைப்பில் வந்து கையோடு வந்து பிடுங்கி விட்டுருவேன். இந்த ஒரு 10 நாளாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அளவுக்கு டைம் இல்லாதனால தண்ணி மட்டும் விட்டுட்டு கொஞ்சம் களைப்பில் எல்லாமே பிடுங்காமல் விட்டதுனால கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இப்போ நம்ம நடவு செய்ய போகிற விதைகள் பார்த்திங்கன்னா எல்லாமே என்னுடைய வீட்டு தோட்டத்தில் வந்து ஏற்கனவே சேகரித்து வச்சது தான். இது ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கான ஒரு பழைய விதைகள் தான். இப்போ வந்து புதுசாக எதுவுமே வந்து சேகரித்து வைக்கலை. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா இப்படி இருந்த இடத்துல தான் நல்லா சுத்தம் பண்ணிட்டு இப்போ வந்து இப்போ விதைகள் வந்து போட்டு விட்டுருக்கோம். ஏற்கனவே இந்த மாதிரி முல்லை களைச்செடிகள் எல்லாமே நிறைய வந்து இருந்தது. எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சொட்டு நீர் வந்து போட்டு விட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சும்மாவே இருந்தது இந்த இடம். சரி மாட்டுக்கு வந்து மலம்பில் போடுறதுக்காக கொஞ்சம் சுத்தம் பண்ணணும், மேவு வந்து பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுனால கொஞ்சம் சரி பார்த்துட்டு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக சும்மா இருந்த இடம் வந்து ஏதோ ஒரு வெள்ளாமை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி விதைச்சோம். மாசி பங்குனி அந்த டைமில் பார்த்திங்கன்னா சரியான வெயில். சரி சொட்டு நீரில் போடுறதுனால டெய்லியுமே பார்த்திங்கன்னா 2 நேரம் தண்ணி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முளைச்சி வரும்னு நினச்சி தான் போட்டோம். ஆனால் அடிக்கிற வெயில் தாறுமாறாக இருந்ததுனால முளைச்சதெல்லாம் முளைச்சது, இருந்தாலுமே கருகி போயிருச்சு. முக்கால்வாசி பார்த்திங்கன்னா கருகி போயிருச்சு. அதுக்கப்புறம் சரி விட்டோம்னா எப்பவும் போல் இன்னுமே குறையேறிடுன்னு சொல்லிட்டு சரி கொஞ்சமாக வந்து விதைகள் வந்து வாங்கிட்டு வந்து போட்டேன். வெண்டைக்காய் வந்து போடலாம் அப்படின்னு. ஏன்னா வெண்டைக்காய் வந்து பொறிக்கிறதுக்கு ஆளுகளே வரமாட்டாங்க. அதில் இருக்கிற முழங்கு வந்து ஒவ்வொருத்தருக்கு சேராதனால கையிலேயே ரத்தம் வர அளவுக்கு ஆகி போயிடும். அதிகமாக போட்டோம் அப்படின்னா ஒரு ஆள் வந்து நான் பொறிக்க முடியாது. அதனால ஒரு 50 கிராம் மட்டும் இந்த இவ்வளோ இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் மட்டும்தான் பிடிச்சது. தண்ணியும் பார்த்திங்கன்னா வெட்டி விட வேண்டியதில்லை. அப்படியே இந்த மாதிரி சொட்டு நீர் வந்து செடி செடிக்கு விழுகுது இல்லைங்களா, அது வந்து போட்டு விட்டுருக்குறோம். அதனால தண்ணி பாய்க்கிற வேலையும் அதிகமாக இருக்காது. கொஞ்சமான ஒரு 50 கிராம்னா கொஞ்சமாக விதைகள் தாங்க இருக்கும். அதனால நானே வந்து பொறிச்சிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நானே பொறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டு விட்டேன். அந்த அடிக்கிற வெயிலுக்குமே பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் அந்தளவுக்கு நல்லா செழிப்பாகவே வரல, ஓரளவுக்கு தான் வந்தது.
ஒரு 2 மழை பேஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடி நல்லா வந்து இன்றைக்கி காய்கள் பொறிக்கிற அளவுக்கு வந்து வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 40 நாளைக்கு முன்னாடி ஆரம்பித்தது. 40வது நாள் பார்த்திங்கன்னா செடிகள் இந்த மாதிரி வந்து இப்போ நம்மளுக்கு அறுவடையும் முதல் அறுவடை பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் அறுவடை இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிளைகள் பார்த்திங்கன்னா அந்த ஒரே செடியில் கிளைகள் வந்து அதிகமாக வருது. இது வந்து ஹைப்ரிட் தான். கடையில் விதைகள் வாங்கும்போதே சொல்லி தான் கொடுத்தாங்க, 2 அடி கேப்பை விட்டு நடணும், சைடில் பார்த்திங்கன்னா பக்க கிளைகள் நிறைய வரும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி 2 அடி கேப்பு நல்லா பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு ஆள் போய் தாராளமாக வரலாம். ஒரு செடி ஒரு செடியோட இலை வந்து முட்டாது. அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்குமே பொறிக்கிறதுக்கு வந்து காய்கள் பொறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து முதல் அறுவடை வந்து பண்ணிகிட்ருக்கோம். பார்க்கலாம் இதிலிருந்து நம்மளுக்கு எப்படி வந்து காய்கள் கிடைக்கிது அப்படிங்கிறத. கிட்டத்தட்ட ஒரு 50 செடிக்கு பக்கமாக இருக்கும். ஆனால் இவ்வளோ செடிகள் வந்து நம்ம வீட்டு தேவைக்கு ரொம்பவே அதிகம். ஒரு 4லேருந்து ஒரு 10 செடிக்குள்ளே இருந்தாலே போதும். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 4 பேர் இருக்கிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணலாங்க இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறேன், ஒரு 10 செடி இருந்தாலே போதும். அது ஹைப்ரிட் பொறுத்த வரைக்கும் நிறையாவே காய்கள் வந்து வைக்கும். 10 செடி போதுன்ட்டு எதுக்கு இவ்வளோ செடிகள் நெட்டினீங்கன்னு கேட்பீங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரே வெள்ளாமையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் பண்ணுனது. இந்த ஓரத்தில் இருக்கிற வரப்பில் மட்டும் ஏதாச்சும் கொடிகள் வந்து நெட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணுனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இந்த வெண்டைக்காய் வந்து கடைகளுக்கு வந்து கொடுத்துடலாம், கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு 50 செடி அப்படின்னா கொஞ்சம் நல்லா பெருசாக பெருசாகவே அதிகமாக வந்து காய்கள் கொடுக்க அது வந்து கடைக்கு வந்து கொடுத்துடலாம் லோக்கலில் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டு விட்டேன். செடிகள் வந்து நல்லாவே வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடுத்தது ஆடிப்பட்டத்துக்கு வந்து விதைகள் விதைக்க போகலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு விதை வந்து இப்போ என்ன விதைக்க போகிறேன்னா, இந்த சுக்குட்டி பழம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து எந்த ஒரு செடியுமே அது வந்து இல்லை. அதனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பழத்து பக்கம் வந்து அப்படியே பிதுக்கி வந்து விட்டுருக்குறேன். ஒரு செடி இதிலேருந்து ஒரு செடி முளைச்சி வந்தாலே போதும், நம்மளுக்கு நிறைய செடிகள் வந்து அது மூலமாகவே வந்துடும். அப்புறம் வேண்டாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா களைப்பில்லாட்ட நிறைய முளைச்சி வந்துடும். சுக்குட்டி கீரை வந்து வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதனால தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முதல்ல வந்து லாங் பீன்ஸ் இருக்குது இல்லைங்களா, பச்சை கலர் லாங் பீன்ஸ், அதுதான் வந்து போட்டு விட போகிறேன். இது பழைய விதை, கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு மேலே ஆயிருச்சு. விதைகள் வந்து கொஞ்சம் இருந்தது, சரி போட்டு விடலான்னு சொல்லி ஒரு குழியில் பார்த்தீங்கன்னா 3 விதைகள், 2லேருந்து 3 விதைகள் வந்து போட்டு விட்டுருக்குறேன். ஏன்னா எப்படி முளைச்சி வருதுன்னு தெரியாது. அந்த வெண்டைக்காய் செடி போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு 2 செடிக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த லாங் பீன்ஸ் வந்து போட்டு விட்டுருக்குறேன். எல்லா விதைகளுமே வெண்டைக்காய் செடி அந்த நெட்டு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த இதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா போட போகிறேன். அந்த இடத்துல தான் வந்து போட போகிறேன். 2 செடிக்கு கேப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா விதைகளும் போட்டு விட போகிறேன். அங்கங்கே எல்லாமே கலந்து வந்து போட்டு விட போகிறேன்.
இப்போ வரைக்குமே வெண்டைக்காய் செடிக்கு எந்த ஒரு உரமும் கொடுத்ததில்லை. இந்த இடத்துல ஏற்கனவே சும்மா இருந்ததுனால ஏற்கனவே மண்ணில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்கும். அதனால இது மண்ணில் விதைக்கும் போது எப்போவுமே அந்த அளவுக்கு வந்து நம்மளோட வீட்டு தோட்டத்துக்கு வந்து உரம் வந்து அவ்வளோவா தேவைப்படாது. இதுவே நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிறோம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில் நம்ம வந்து உரங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் தரையில் வைக்கும்போது அந்தளவுக்கு வந்து பெருசாக தேவைப்படாது. மற்ற இது கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்துக்கு அதிகமான உரங்கள் வந்து தேவைப்படாது. மண்ணில் வைக்கும்போது நம்ம வைக்கிறது எதுவோ ஒரு செடி ரெண்டு செடி அந்த மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால் பெருசாக அந்தளவுக்கு சத்துக்களுமே அந்த மண்ணில் இருக்கிற சத்துக்கள் இழுத்துட்டே பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சு வந்துடும். அதனால் எந்த ஒரு உரமோ மருந்தோ எதுவுமே போடலை. இந்த விதைகள் வந்து இப்போது காட்டுறேன் இல்லைங்களா, இந்த விதைகள் எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் உமா பாரதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து கொடுத்தாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் போடவே இல்லை. ஆக்சுவலாக தைப்பட்டத்துலேயே வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் போடவே இல்லை. கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால வீட்டு தோட்டத்தில் வந்து பெருசாக அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணவே முடியல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த விதைகள் எல்லாமே வந்து போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் வந்து போட போகிறேன். நீட்டு புடலை நிறைய விதைகள் வந்து கொடுத்தாங்க. என்கிட்ட இல்லாத விதைகள் நிறைய விதைகள் வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நன்றி. நான் கேட்காமலே பார்த்திங்கன்னா என்னோடய அட்ரஸ் வந்து வாங்கிட்டு எனக்காக வந்து அனுப்பி வச்சாங்க. என்னென்ன விதைகள் வந்து நடுற அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அவங்களே வந்து எழுதி போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த பேப்பர்லேயே பார்த்திங்கன்னா என்னென்ன விதைகள்னு சொல்லி எழுதி போட்டு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு தெரியாத ஒரு சில விதைகளும் டவுட்டாக இருக்கிறதுமே எழுதி வச்சுருந்தாங்க. எனக்குமே பார்த்திங்கன்னா அது எல்லாமே புதுசு. இப்போ தான் வந்து நட போகிறேன். எல்லாம் முளைச்சி வந்ததுக்கப்புறம் தான் என்னென்ன அப்படிங்கிறதே நானும் தெரிஞ்சுக்குவேன். அப்பப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே கேட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா பட்டாணி அவரைன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு கரெக்டாக தெரியல. இது போட்டு பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத. இதில் ஒரு 4-5 விதைகள் இருந்தது. இதுவுமே பார்த்திங்கன்னா 2 விதைகள் ஒரு குழியில் வந்து போட்டு விட போகிறேன். ஒரு சில இடத்துல வந்து வெண்டைக்காய் விதைகள் வந்து அந்தளவுக்கு பெருசாக வரல. அதனால் பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து போட்டு விட்டுட்டேன். படர்ற செடியை படர்ற கொடி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வரப்பு ஓரங்களில் வந்து போட்டு விட்டுட்டேன்னா வரப்பு கொஞ்சம் மேடாக இருக்கிறதுனால நம்ம குழியில் வந்து விதைக்கும் போது மேலே வந்து நல்லா படர்ந்து போய்க்கும். இதுக்குன்னு வந்து தனியாக பந்தல் எதுவுமே போட்டு விடலை. அடுத்தது பார்த்திங்கன்னா பிஞ்சு வெள்ளரி நம்ம மாடித்தோட்டம் சச்சு அவங்ககிட்ட ஏற்கனவே வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுலேருந்து தான் நிறைய விதைகள் வந்து இன்னும் கொஞ்சம் இருந்தது. சரி அதை வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே வச்சுட்டு பழைய அன்றைக்கி வாங்கின விதைகளே பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரே குழியில் அதே இடத்துல பார்த்திங்கன்னா போட்டு விட போகிறேன். ஏற்கனவே காய்ச்சிட்ருக்கிறது இன்னும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்கள் கொடுத்துட்ருக்கு. அது காய்ச்சி முடியிறக்குள்ளே இது வந்து அப்படியே படர ஆரம்பிச்சிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா முள்ளங்கி, அதுவுமே பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தேன். அதுவுமே வந்து விதைக்க போகிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா 2 செடிக்கு இடையில நிறைய இடம் இருக்குது. அதில் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோடு போட்டு அதில் வந்து தான் விதைக்க போகிறேன்.
ரொம்ப ஆழமாக போட்டாலுமே விதைகள் முளைச்சி வராது. ஒரு அளவுக்கு வந்து ஒரு அரை இன்ச் அளவு இருந்தாலே போதும். அதுவே பார்த்திங்கன்னா அதுலேயே நல்லா முளைச்சி வந்துடும். அதை விட ஆழமாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் முளைச்சி வர்றதுக்கு நாள் ஆகும். ஒரு சில விதைகள் வந்து முளைக்காமல் அப்படியே பட்டு போயிடும். அதனால பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் ஆழத்தில் மட்டும் முள்ளங்கி விதைகள் வந்து விதைக்கிறேன். இது ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப முள்ளெல்லாம் வந்து வேலி முள்கள் வந்து அதிகமாக இருந்தது. அதனால தான் பார்த்திங்கன்னா செருப்பெல்லாம் போட்டிருக்கிறேன். ஏன்னா எப்படி எந்த இடத்துல வேணாலும் இருக்கும். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணிட்டா இருந்தாலுமே மண்ணில் வந்து அடியில் நிறைய முள் இருக்குது. அதனால தான் உள்ளே வந்து செருப்பு போட்டுக்கிட்டே வந்து வேலை செய்கிறது. வெயில் வந்து ரொம்பவே கம்மியானதுனால தான் பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டம் நான் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டேன். ஆடி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் இருக்குது. நான் வெயில் கொஞ்சம் கம்மியானதுனால ஒரு 2 மழை பெஞ்சதுனால வெயில் கம்மியானதுங்காட்டி ஆரம்பித்தாச்சு. அடிப்படை காய்கறிகள் எல்லாமே வந்து ஆரம்பிக்கலாம். அது போக கொடி வகைகளில் வந்து அந்த அவரைக்காய் விதைகள் அது மட்டும் பார்த்திங்கன்னா ஆடி பிறந்ததுக்கப்புறமா ஒரு 18 அந்த அடுத்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து விதைக்கலாம். ஏன்னா அது வந்து நல்லா பனி காலத்தில் தான் நல்லா பூக்கள் பூத்து கொடி காய்கறிகள் பொறுத்த வரைக்கும் அவரைக்காய் அது முக்கியமாக பார்த்திங்கன்னா கொடியில் படர்ற அவரைக்காய் எல்லாமே பனியில் தான் பார்த்திங்க பனிக்காலத்தில் தான் நல்லா வந்து பூக்கள் வச்சு பிஞ்சுகள் வந்து வைக்கும். நம்ம அதுக்கு முன்னாடியே போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அசுவினி பூச்சி, மாவு பூச்சி இந்த பிரச்சனை எல்லாமே வரும். கொடி ரொம்பவே படர்ந்துக்கிட்டே இருக்கும். காய்கள் வைக்கிறதுக்குமே லேட் ஆகும் இப்போ போட்டோம் அப்படின்னா. அதுவே ஆடிப்பட்டம் ஆடி பிறந்ததுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பனிக்காலம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே கொடிகள் நல்லா படர்ந்து பனிக்காலத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா வந்து காய்களும் பிடிக்குங்க. கொடி அவரை பொறுத்த வரைக்கும் கொடி வந்து எந்த அளவுக்கு படர்ந்து வருதோ அந்த அளவுக்கு காய்கள் வந்து நம்மளுக்கு நிறையவே கிடைக்குங்க. ஏற்கனவே நம்ம வீட்டு தோட்டத்தில் தான் வந்து சிவப்பு பட்டை அவரை வந்து போட்டிருந்தோம். அது எந்த அளவுக்கு நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த அளவுக்கு கொடிகள் படர்ந்ததோ அந்த அளவுக்கு காய்கள் வந்து கூட கூடையாக நம்ம அறுவடை பண்ணணும். அதனால பார்த்திங்கன்னா நான் இன்னும் வந்து அந்த சிவப்பு பட்டை அவரையெல்லாம் வந்து விதை எல்லாமே போடலை. அவரை விதைகள் எதுவுமே வந்து இப்போ வந்து போடவே இல்லை. அடிப்படை காய்கறிகள் தான் வந்து போட்டிருக்கேன். இன்னும் வந்து தக்காளி, மிளகாய் அதெல்லாமே நாற்று விட்டு தான் வந்து விட போகிறேன். ஏற்கனவே கொஞ்சமாக வந்து இருந்த நாற்றுக்கள் மட்டும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நட்டு வச்சுட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா வீடியோவில் காட்டியிருந்திருப்பேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் எல்லாமே காட்டியிருப்பேன். அதுவுமே நல்லா வேர் பிடிச்சி துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா அவரை சாரி பாகற்காய். பாகற்காயில் வந்து பச்சை வெள்ளை ரெண்டுமே இருக்குது. இது கரெக்டாக எதுன்னு தெரியல. அதனால ரெண்டுமே பார்த்திங்கன்னா குழியில் வந்து ஒவ்வொரு குழிக்கும் ரெண்டு ரெண்டு விதைகள் வந்து போடுறேன். இதுவுமே பார்த்திங்கன்னா அப்படியே தரையோட தரையாக படர்ந்து வர மாதிரி தான். எதுக்குமே நான் வந்து பந்தல் போடவே இல்லை.
மொத்தமாக ஒரு 5 5 விதைகள், 10 விதைகள், வெள்ளை பாவையில் ஒரு 5, பச்சை பாவையில் வந்து ஒரு 5, இந்த மாதிரி ஒரு 10 விதைகள் வந்து போட்டிருக்கிறேன். கூடவே இந்த வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதுவே தானாக வந்து வாடி வாடி போயிடுது. அந்த மாதிரி செடிகளும் வந்து பிடுங்கி விட்டுட்டு அது வந்து மறுபடியும் இனி தழைஞ்சு வரப்போகிறது கிடையாது. இது ஒரு நோய் மாதிரி தான். அதனால் இதை வந்து அப்படியே பிடுங்கி தூர போட்டுட்டு கூடவே பார்த்திங்கன்னா அது பக்கத்துலேயே விதைகள் வந்து நம்மளுக்கு என்னென்ன விதைகள் இருக்குதோ அதெல்லாமே வந்து போட்டு விட்டுட்டேன். ஏன்னா சொட்டு நீரில் பார்த்திங்கன்னா அந்த இருக்க செடிக்கிட்ட வந்து பாயறதுனால நம்மளுக்கு தண்ணியும் வந்து கம்மியாக தான் பிடிக்கும். ஒரு 10 நிமிஷம் விட்டாலே போதும், ஃபுல்லாக வந்து வேர் பகுதி ஃபுல்லாக நனைஞ்சிக்கும். அதனால் அந்த செடி காஞ்சு போகிற இடத்துலலாம் வேஸ்ட்டாக தான் தண்ணி போயிட்டுருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா விதைகள் வந்து போட்டு விட்டுறது. அடுத்தது பீர்க்கன். பீர்க்கனும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 விதைகளே இருக்கும். ஒரு குழிக்கு 3 விதைகள் வந்து போட்டு விட போகிறேன், பழைய விதைங்கிறதுனால. இது அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக முளைச்சி வந்தாலுமே பிரச்சனை இல்லை, அப்படியே வந்து படர்ந்து போய்க்கும். அதனால இது வந்து களைச்சி விடணுங்கிறது அவசியமும் இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 5 குழியில் வந்து 3 விதையாக வந்து போட்டு விட்டுட்டேன். நிறைய பேர் கேட்கலாங்க, நான் வேறு காய்கறிகள் விதைகள் எல்லாம் போடலையான்னு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொரக்காய், புடலங்காய், பீக்கங்காய், பாவக்காய் இந்த மாதிரி காய்கள் மட்டுமே சாப்பிட்றது. மற்றபடி வேறு அந்த டர்னிப்பு, அதுக்கப்புறம் நிறைய வந்து இருக்குது. அதெல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரக்கோலி அதெல்லாமே வந்து போடுறதே இல்லை. அதெல்லாம் டேஸ்ட்டும் கூட பார்த்ததே இல்லை. இப்போ பிடிக்குமோ பிடிக்காதோ, அதனால் பார்த்திங்கன்னா புதுசாகவே வளர்க்குறதுக்கே விரும்புறதில்லை. அடிப்படை காய்கறிகள் நம்ம சமையலுக்கு வந்து டெய்லியும் வந்து என்ன நாங்கள் வந்து சேர்த்திக்குவோமோ அதுதான் பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து விளை வச்சு சாப்பிட்ணுங்கிற ஒரு இதில் தான் பார்த்திங்கன்னா அப்பப்போ இருக்கிற விதைகள் வந்து அப்பப்போ போட்டு என்னோடய வீட்டு தேவைக்கு என்ன தேவையோ அதை வந்து போட்டு விட்டுருவேன். மற்றபடி இந்த உருளைக்கிழங்கு, கோஸு, கேரட் பீன்ஸு, இது சௌ சௌ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடையில் தான் வாங்கிக்கிறது. சௌ சௌவெல்லாம் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நெட்டு வச்சேன். அந்த காயவேலேருந்தே முளைக்க வச்சு நெட்டு வச்சேன். ஆனால் அதெல்லாம் வரவே இல்லை. இந்த மாதிரி காய்கள் எல்லா விதைகள், அடிப்படை காய்கறிகள் விதைகள், அதாவது தக்காளி, மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொடி வகைகள் எல்லாமே பீர்க்கன், புடலை, பாவை, சொரக்காய் இது எல்லாமே போட்டால் எல்லாமே சூப்பராக முளைச்சி வரும். மற்றபடி புதுசாக ட்ரை பண்ண அப்படின்னா அதெல்லாம் வரதில்லை. குளிர்காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவர் வந்து போட்டு விடுவேன், அதுவுமே வந்து சூப்பராக வரும். இனி வந்து அது குளிர்காலம் வரும்போது அது வந்து ஆரம்பிக்கலாம். இன்னுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதம், ஒரு 2 மாதம் கழிச்சதுக்கப்புறமே அந்த குளிர்கால பயிர்கள் எல்லாமே ஆரம்பிக்கலாம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த காய்கறிகள் மட்டும்தான் வந்து போட்டு விட்டுருக்குறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் இன்றைக்கி வந்து முதல் அறுவடை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 20 காய் வந்து பிடிச்சிருக்கு. நேற்றுன ஒரு 50லேருந்து 60 செடிக்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லாமே காய் வந்து கொடுக்கறக்கு ஆரம்பிக்கலை. ஒரு சில செடிகள் நல்லா தரமாக வளர்ந்தது பார்த்திங்கன்னா இப்போதைக்கு காய்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும்போது அறுவடை பண்ணணும் அப்படின்னா கத்திரிக்கோல் தேவைப்படாது. கொஞ்சம் முத்திருச்சு அப்படின்னா அது செடியிலேருந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்காம விட்டதுனால ஒரு 4-5 காய் பார்த்திங்கன்னா இதுலேயே முத்தி போயிருச்சு. அது வந்து மாட்டுக்கு வந்து கொடுத்துடலாம், அது வந்து சாப்பிட்டுக்கும். பிஞ்சாக இருக்கிறத வந்து நாம் சமைச்சிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 20 காய் பக்கம் அறுவடை பண்ணியாச்சு. நம்மளோட ஆடி பட்டத்துக்கான விதைகளும் வந்து விதைச்சாச்சு. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.